வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நாளை தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற இருக்கிறது. இதற்கு தற்பொழுது நிர்வாக குழுவின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் தலைமை தாங்குவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. தவெகவின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், அருண்ராஜ், aadhavarjuna உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளும் நாளை நடைபெறக்கூடிய இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஆனால் நாளை நடைபெறக்கூடிய கூட்டத்தில் விஜய் அவர்கள் கலந்து கொள்ள மாட்டார் என்றும் தகவலானது வெளியாகி இருக்கிறது. அவர் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திற்காக தற்பொழுது வேறொரு விழாவில் கலந்து கொள்ள இருப்பதனால் இந்த விழாவை அவர் புறக்கணித்திருக்கிறார். அதற்கு பதிலாக தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் மட்டுமே இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதே போன்று மாநில நிர்வாகிகளும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பூத் கமிட்டி உள்ளிட்ட பணிகள் குறித்தும் அதே போன்று வரக்கூடிய தேர்தலுக்கு ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்தும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில்தான் கூட்டணி, முதல்வர் வேட்பாளர் விஜய் அவர்கள் என்று அறிவித்திருக்கக்கூடிய சூழலில் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முக்கியமாக ஒரு ஆலோசனையானது நடத்தப்பட இருக்கிறது. மொத்தம் 120 மாவட்டங்கள் தவெகவில் இருக்கிறது. இன்று தூத்துக்குடி மாவட்டத்திற்கான அந்த மாவட்ட செயலாளர் அறிவிக்கப்பட இருக்கக்கூடிய சூழலில் நாளை நடைபெற இருக்கக்கூடிய இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு பிறகு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செங்கோட்டையன் அவர்கள் முக்கிய மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடியவர்களை தவெகவில் இணைக்கக்கூடிய பணிகளையும் தற்பொழுது மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் நாளை இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு பின்பு முக்கிய அறிவிப்பானது வெளியாகும். அதே போன்று சேலம் மாவட்டத்தில் வரக்கூடிய ஜனவரி முதல் வாரத்தில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்திற்கும் ஏற்பாடானது செய்யப்பட்டிருக்கிறது.